Kenisha என்ன மாதிரி பாரம்பரியமான குடும்பத்தை சேர்ந்தவங்க, அவங்க பப்ல தான் பாடுவாங்க. இதெல்லாம் பத்தி தான் இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்க போறோம். அதாவது கெனிஷா பிரான்சிஸ் இவங்க பாத்தீங்கன்னா நம்ம ஊர்க்காரவங்களே கிடையாது. முதல்ல இவங்க கோவாவும் கிடையாது, வெளிநாட்டுல இருந்து வந்து கோவால தங்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இவங்களை பத்தி சொல்லணும்னா ரவிமோகன் அவர்கள் மூலமா தான் நமக்கு அவங்கள தெரியும். ஏன்னா அவரும் பாடகி கெனிஷாவும் சேர்ந்து டேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனாலதான் ஆர்த்தி ரவியை டிவோர்ஸ் பண்ண போறாரு ஜெயம் ரவின்ட்டு பெரிய பெரிய பிரச்சனைகள் நம்மளை சுத்தி வந்துட்டே இருந்துச்சு. இதனால கெனிஷா மேல ஒரு பெரிய எதிர்ப்பலை ரொம்ப நாளா இருக்கு. அந்த சமயத்துல jayam ravi என்ன சொல்லியிருப்பாருன்னா, kenisha ரொம்ப நல்ல பொண்ணு, நிறைய பேர் வாழ்க்கையை காப்பாத்திருக்காங்க, அந்த பொண்ணை தப்பா பேசினா அதெல்லாம் பாவம்லாம் சொல்லியிருக்காங்க. நாங்க ரெண்டு பேரும் நல்ல நண்பர்கள்னு சொல்லி இருக்கும் சமயத்துல நட்பு தோழியான அவங்கள இப்ப ஐஸ்வரி கணேஷ் அவர்களுடைய மகள் பிரீதா கல்யாணத்துக்கு இவர் கூட்டிட்டு போயிருப்பாரு. ஒரே உடை அணிந்து கையை பிடிச்ச நெருக்கமா. இதை பார்க்கும்போது இதுதானே அவங்க டக்கு அப்படின்னு சொல்லிட்டு நெட்டிசன்கள் எல்லாருமே கலாச்சிட்டு இருக்காங்க. சுத்தி என்னதான்ப்பா நடக்குது, எங்களால் அசியூம் பண்ணவே முடியலையே, அப்ப நீங்க லவ் பண்றீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அதுக்கெல்லாம் முன்னாடி பார்த்தோம்னா kenisha அவர்கள் கோவாவை சேர்ந்தவங்க கிடையாது. அது மட்டும் இல்லாம அவங்க தன்னோட லைஃப்ல இவ்வளவு குறிப்பிட்ட காலத்துல பாத்தீங்கன்னா 3 பசங்களை டேட் பண்ணிருக்காங்க. 3 பேர்த்துல ஒருத்தரை சூஸ் பண்ணி அவங்கள திருமணமும் செஞ்சிருக்காங்க. அந்த திருமணமான நபர் இருக்காரா, டிவோர்ஸ் ஆச்சா, செத்து போயிட்டாரா, இது எதுவுமே தெரியல. அதையும் தாண்டி நிறைய மேடைகள்ல kenisha பாடியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ரவிமோகன் சொல்லியிருக்காரு. அந்த மேடை எங்க தெரியுமா? பப்பு. ஸோ பாத்தீங்கன்னா பப்ல தான் அவங்க அதிகமா பாடியிருக்காங்களாம். அதனாலதான் அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில பழக்கமும் நெருக்கமும் ஏற்பட்டிருக்கு. ரவிமோகன் எங்கேயோ பப்புக்கு கோவால போயிருக்காரு. அப்படி மீட் பண்ணி தான் இவங்களுடைய காதல் மலர்ந்திருக்கலாம் அப்படின்னு அந்த யூடியூபர் சொல்றாங்க. அதையும் தாண்டி இன்னொரு விஷயம் என்னன்னா, கெனிஷாக்கு பாரம்பரியமும் கிடையாது, அப்படி எந்த குடும்பமும் கிடையாது. பார்க்க அழகா இருக்காங்க, தோற்றம் நல்லா இருக்கு. அந்த ஒரு வசீகரத்தினால மட்டுமே ரவிமோகன் ஈர்க்கப்பட்டாருன்ற மாதிரி அந்த யூடியூபர் சொல்றாங்க. இப்ப பாத்தீங்கன்னா jayam ravi அப்படின்னு சொல்லும் பொழுது சாதாரணமான பையன் கிடையாது. அவங்க அப்பா கஷ்டப்பட்டு வந்தவர், குடும்ப கஷ்டத்தை சொல்லிதான் 2 பசங்களையும் வளர்த்திருக்காரு. 2 பசங்களும் ஒழுக்கமா இருந்திருக்காங்க. அதையும் தாண்டி அம்மா அப்பா மேல மரியாதை, மனைவி குழந்தைகளை பாத்துக்கிற விதம், அது எல்லாமே அழகா இத்தனை வருஷம் இருந்திருக்கு. திடீர்னு என்ன மாற்றம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவருக்கு திடீர்னு ஏதோ கல்யாண வாழ்க்கை கசந்திருக்கு. அதுக்கும் ரீசன் என்னன்னா, ஆர்த்தி ரவியுடைய அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க ரொம்ப டாமினேட்டிங். அதே மாதிரி எல்லா விஷயத்துலயும் இன்டர்ஃபியர் ஆகுறாங்க. அது பிடிக்காம தான் டிவோர்ஸ் நடக்க போகுதுன்னு சொல்லப்படுறாங்க. இந்த இடத்துல ஆர்த்தியை வந்துட்டு பெருசா கண்டுக்கவே இல்லை, ரவிமோகன் அவர்களுடைய ஒப்பீனியனுக்கு ப்ரையாரிட்டி கொடுக்கலான்ற மாதிரி இஷ்யூஸ்லாம் போகுது. இதனாலதான் ஸ்ட்ரெஸ்ல இருந்தவர் ஃபர்ஸ்ட் காசிக்கு போலான்னு யோசிக்க, காசிக்கு போக வாய்ப்பு இல்லைன்ட்டுன்னு கோவாக்கு போறாரு. அந்த இடத்துல ஒரு ஆறுதல் கிடைக்குது. அந்த ஆறுதல் கொஞ்சம் அழகாவும் இருக்கவும் அப்படியே அந்த பையன் அந்த இடத்துலயே நின்னுட்டாருன்ற மாதிரி சொல்லப்படுது. ஆனா ரெண்டு பேரும் பிரிய போறாங்கன்னா கொஞ்சம் பேசுறதுக்கு ஸ்பேஸ் கொடுத்தாதான் வாய்ப்பு இருக்கும். இப்படி இடையில இடைஞ்சல் மாதிரி யாராவது வந்துட்டாங்கன்னா அது எப்படி சரியா இருக்கும்? ஏன்னா யோசிச்சு பாருங்க, 12 ஆண்டு காலத்துல என்னமோ விஷயங்கள் கசப்பா இருந்திருக்கலாம், பிடிக்காம இருந்திருக்கலாம். பட் இப்ப திடீர்னு சில மாற்றங்கள் வரது ஏத்துக்க முடியாதுன்ற மாதிரி போயிட்டு இருக்கு.
நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.